ஹாய் காய்ஸ், நண்பா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் யாருமே யார் என்ன சொன்னாலும் எதையுமே உரி பண்ணிக்காதீங்க நண்பா. நேத்தி கூட நம்மளுடைய வீடியோ கீழே நிறைய நண்பர்களுக்கு நண்பா தெரிஞ்சால் புரிஞ்சிட்டு வீடியோ போடுங்க அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நண்பா. ஆக்சுவலாக நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் நம்மளுடைய ஆப்பை வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இன்னவோ எம்டி சார் தான் வெளியே வந்துட்டார், கேஸெல்லாம் எதுவும் டிஸ்போஸ் ஆகலை அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறத விட உங்களுடைய Business என்னவோ உங்களுடைய ஒர்க் என்னவோ அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி போங்க நண்பா. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்டி சார் வந்து பார்த்துட்ருப்பார். ஸோ நம்முடைய எம்டி சார் அந்த சைடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறுவனத்துக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து மாறிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ myv3ads உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ப்ராப்ளத்தையும் அதையும் நினச்சி நீங்கள் யாரும் உரி பண்ணிக்காதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த நாட்களாகவே myv3ads வந்து சிறப்பாக நம்மளுடைய கம்பெனி வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இன்னதும் லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு சர்வர் அப்டேட் போயிட்டு மக்களே ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கினாலும் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே myv3ads நண்பர்களுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து மாறிட்டுருக்கு. அண்டு நேற்றுக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா எத்தனை பேர் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு சிஎம் வந்து அப்கிரேட் பண்ணி நேற்றுக்கு வந்து நிறைய பேர் வந்து க்ரௌன் மெம்பர் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான விஷயம்னு பார்த்தீங்கன்னா டைம் சேர் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பா டைம் சேர் வந்து இன்வாலிட் ஓடிபி அண்ட் பேமெண்ட் வந்து வித்ட்ரா பண்ண முடியல. ஸோ நிறைய இஷ்யூஸ் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து Telegramல வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து நண்பர்கள் யாரும் வந்து உரி பண்ணிக்காதீங்க. ஸோ நம்மளுடைய நிறுவனம் ஸோ ஆப் வந்து எல்லாமே சூப்பராக வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கு. அந்த நம்மளுடைய நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி எம்டி சார் மட்டும்தான் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருந்த சப்போர்ட்டாக நம்மளுடைய குருஜி ஐயா அவர்கள் வந்து என்ட்ராகி ஸோ அவர் கடந்த லாஸ்ட் 1 வீக்காக போட்டு நிறைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணியிருக்காரு. மக்களே, இனி நம்மளுடைய நிறுவனம் வேறு லெவலில் வந்து போயிட்டுருக்கும். உறுப்பினர்கள் யாருமே உரி பண்ணிக்காதீங்க. அண்டு நம்மளுக்கு கூட சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா குருஜி ஐயா அவர்கள் வேறு லெவலில் ஸோ அடுத்த கட்டமாக வந்து வீடியோஸ் வந்து மக்களுக்காக போட்டுட்ருக்காரு. அண்டு இப்போ நிறைய பேர் ஸோ யூடியூப்ஸ் மீடியாவில் வந்து நிறைய பேர் குறை சொல்லிகிட்ருக்காங்க. என்னவோ 30,000 30 கோடி 20 கோடின்னு மோசடி பண்ணிவிட்டு ஸோ நம்மளுடைய குருஜி ஐயா வந்து நிறைய சேனலில் வந்து ஸோ அடுத்தடுத்த பதில் கட்டமாக பதிலடி வந்து கொடுத்துட்ருக்காரு. பட் எதை பேசணும்னாலும் ஆதாரத்தோடு பேசுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இன்றைக்கி நோக்கத்தோட கிட்டத்தட்ட 1 லட்சம் சப்ஸ்கிரைப் கிட்ட நெருங்கி வந்துட்டார். ஸோ சில்வர் பட்டன் கூட எனக்கு தெரிஞ்சு அப்ளை பண்ணதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இன்னும் ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குருஜி ஐயா அவர்கள் அவரோட யூடியூப் சேனலில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டுனா ஸோ சில்வர் ப்ளே பட்டன் வந்து அப்ளை பண்ணிடுறாரு. ஸோ அதுலேயும் நம்மளுடைய குருஜி ஐயா அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த யூடியூப்பில் வர இன்கம் கூட ஸோ மக்களுக்கு உங்களுக்கு தான் அதை வந்து நான் இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். மக்களே, நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி யாரும் வந்து பயப்படாதீங்க. ஸோ அதுக்கான அடுத்த கட்ட ஸ்டெப் வந்து ஸோ எல்லாமே மக்களின் நிறுவனமாக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனன்றதால எல்லாமே மக்களுக்கு சாதகமாக சூப்பராக வந்து நம்மளுடைய கம்பெனி வந்து அடுத்த கட்டமாக நல்லா வந்து சூப்பராக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மக்களை நீங்கள் எதுவும் யாரும் எதை சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து போட்டிருக்காங்க, இன்னும் வந்து கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆகலை அந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனும் வந்து தேவையில்லை. ஆல்ரெடி நேற்றுக்கு ஒரு வீடியோ எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவர் வந்து டிஸ்போஸ் ஆகிடுச்சு. வெளியே வந்தோடனே ஸோ அவருடைய யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். ஸோ நீங்கள் கூட எல்லாத்தையும் அதை பார்த்துருப்பீங்க நண்பர்களே. ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில நண்பர்கள் வந்து ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருப்பாங்கள்ல பார்த்தீங்களா. ஸோ அவங்களாம் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு கிளாரிஃபை வந்து உண்டாகும். ஸோ நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட உங்களுடைய Business என்னவோ, உங்களுடைய ஸ்டோர் என்னவோ, அடுத்த கட்ட உங்களுடைய ஃப்ரெண்டு எப்படி ரெஃபர் பண்ணலாம், ஸோ அங்கே உங்களுடைய சீலிங் எப்படி இன்கம் இன்க்ரீஸ் பண்ணலாம், ஸோ அதுக்கான ஏற்பாடு வந்து நீங்கள் வந்து பண்ணிவிட்டு போங்க நண்பா. ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு வழக்கம் போல் உரி பண்ணிவிட்டு பயந்துக்கிட்டு இருக்காதிங்க. ஸோ உங்களுடைய Business என்னவோ நம்மளுடைய பிளேட்ஃபார்மை அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். நம்மளுடைய ஆப் வேறு லெவலில் டெவலப் ஆகும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஸ்டோரில் இருக்கிற ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுறானுங்கன்னா, ஃபஸ்ட்டு அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அதை பார்த்துட்டு என்ன அதுன்னு உங்களுக்கு புரியும். அண்டு நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி யாரும் உரி பண்ணிக்காதீங்க. ஸோ நம்மளுடைய ஐயா குருஜி ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி யார் யார் இப்போ பாருங்கள், அவ்வளோ மீடியாவில் சொல்லியிருந்தாங்க நம்முடைய ஐயா வந்து கைது பண்ணிட்டாங்க, மனு கொடுக்க போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வெளியே வந்துட்டாங்க. ஏதாச்சும் ஒரு நியூஸ் மீடியா யூடியூபர்ஸ் ஏன் சொல்லலை? சொல்ல சொல்லத்தானே. ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் இல்லை. எங்கடா பாசிட்டிவ் போட்டால் அந்த நிறுவனம் வந்து இன்னும் டெவலப் ஆகிடுமோ அப்படிலாம் ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி இருக்காங்கன்னே தெரியலங்க. ஸோ கைஸ், இப்போ பாருங்கள், எல்லா யூடியூப் நம்ம குருஜி ஐயா அவர்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட்டாங்களோ இல்லை, ஸோ ஒட்டு மொத்த யூடியூபர்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து அவ்வளோ பேசுனாங்க. இப்போ ஏன் வீடியோ போடலை? பேச சொல்லத்தானே. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக நடந்துகிட்ருக்கு. கன்ஃபார்ம் வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து யூடியூப்பில் வந்து ஸ்டாப் ஆகிட்டாங்க. நீங்கள் எதையும் எதை பற்றி உரி பண்ணிக்காதீங்க நண்பா. ஸோ நம்மளுடைய நிறுவனம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் தேவையில்லாமல் வந்து டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிவிட்டு ஸோ ரொம்ப பேட் வாய்ஸ்லாம் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. ஸோ இல்லை எனக்கு கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பேன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்பீங்க, வேறு எதுவுமே பண்ண முடியாது. பட் உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எனக்கு தெரிஞ்ச லட்சாதிபதியாக ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது நண்பா. ஸோ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. ஸோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா பை பை நண்பா, பாய்.